அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டெய்லிக்கும் ஒரே சட்னி அடித்து உங்களுக்கு கொஞ்சம் போர் அடிச்சு போச்சா? அப்போனா இந்த மாதிரி சட்னி ஒரு ஹெல்த்தான சட்னி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்களேன். திரும்ப திரும்ப செய்ய சொல்லுவாங்க. ஒரு சாஃப்டான இட்லிக்கெலாம் சொல்லவே தேவையில்லைங்க. எத்தனை இட்லி தோசை இருந்தாலும் நம்ம வந்து சாப்பிட்லாம். இப்போ வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து இப்போ ஒரு பேனில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாங்க. நல்லா எண்ணெய் ஹீட் ஆனதும் ஒரு அரை கப்பு நான் வந்து வெங்காயத்தை ஸ்லைஸாக அரிஞ்சு சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு 2 சைஸ் மீடியம் சைஸ் வெங்காயம் இருக்குங்க. லைட்டாக ஒரு நிமிஷம் மட்டும் நம்ம அந்த வெங்காயத்தை வதக்கி விட்டு ஒரு பச்சை மிளகாய் கீரை சேர்த்துக்கிறேன். ஒரு 10 பல்லு பூண்டு பல்லு இருக்கும். ஒரு 2 காஞ்ச மிளகாய் கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்து திரும்பவும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும், அவ்வளோ சூப்பராகவும் இருக்குங்க இந்த சட்னி. நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்களேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் வந்து வதக்கி விட்டுட்டேன். இப்போ அதில் வந்து ஒரு ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 கிராம் அளவுக்கு தான் இருக்கும். வேர்க்கடலை சேர்த்து தோலெல்லாம் வறுத்துட்டு ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அதோடய ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காவும் ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை கொஞ்சமாக புளிப்புக்கோசம் சேர்த்துட்டு ஒரு 4 கொத்து இருக்கும் நான் வந்து மல்லி இலையை கட் பண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் நம்ம வதக்கி விட்டுடலாம். நம்ம எல்லாமே சேர்த்து செய்கிறதுனால உங்களுக்கு டேஸ்ட்டு சொல்லவே தேவையில்லைங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். பாருங்கள், நல்லா எல்லாத்தையும் ஆற வச்சுட்டு நம்ம வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் வந்து தூள் உப்பு சேர்த்துக்கிறேங்க. ஒரே சட்னியை நீங்கள் வந்து அரைச்சிட்டு இருக்காது, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஒரு சட்னி ரெடி பண்ணி பாருங்களேன். பாருங்கள், தண்ணி ஓரளவுக்கு நான் வந்து ஊற்றி நல்லா ஒரு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் தான் ஒரு திக்காக நமக்கு வந்து நல்லாயிருக்கும் சட்னி. ரொம்பவும் தண்ணி ஆகிட்டாலும் இந்த சட்னி ஒரு மாதிரியாக இருக்குங்க. பாருங்கள், அந்த மிக்ஸி ஜார் தண்ணி மட்டும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபைனலாக ஒரு தாளிப்பு பார்த்துடலாம். தாளிக்கிற கரண்டியில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து கடுகு பருப்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நல்லா பட்டு பட்டுன்னு பொரிஞ்சு வந்ததும் நம்ம கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்து அப்படியே தாளித்து ஊற்றுற வேண்டியதுதாங்க. இந்த ஒரு மணக்க மணக்க சட்னிக்கு நம்ம வந்து இன்றைக்கி சாஃப்டான ஒரு இட்லி தான் ரெடி பண்ணியிருக்கேன். சூடான இட்லியோட இந்த சட்னி தொட்டு நம்ம வந்து சாப்பிட்டு பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. கையில் எடுக்கும்போதே இட்லி பாருங்கள், எந்த அளவுக்கு புசு புசுன்னு சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குதுங்க. நீங்கள் சட்னி அப்படியே நல்லா ஊற்றி அப்படியே சாப்பிட்டு பாருங்களேன். அடாடா, என்ன ஒரு சூப்பரான டேஸ்ட்டு தெரியுமா? கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.